ஒரு நிமிஷம். ஆ போடா. ஆமா ஆமா போலாம். ஏய் இருடா, இங்க போடா, முன்னாடி இருந்துடுறா. ஏய் இல்ல வரல, இல்ல இங்க இருந்து போகல.
அதெல்லாம் தெரியாது, நீ போயிட்டு வா.
நீ போ, நீ போவன்
இரு நான் போறேன். டேய்
வாடா, அதுல இருக்கு வா, அதுல இருக்கு, இதுல இருக்கு, இதுல இருக்கு, இதுல இருக்கு, மூணு மரத்துல இருக்கு.
அடா ஏய்
சரி வா, அந்த மூணு மரம் வந்து அப்புறமா இருக்கும். ஆளாக்கு இப்போ பேசினா
மாமி குடும்பமே. ஏய் இரநூறுவா மேட்ச் போட்டுக்க.
இரநூறு ஆயிரம் முடிஞ்சிருச்சு சார். நேற்றுக்கு நூறு கே போட்டேன்னா ஓட்டுரு போய்
இல்லை நீ வரலடா. ஏய் இந்த மாதிரி தான் யாரும் போடுதுன்னு நினைக்கிறேன்ல. நீ முத்தல சத்தியமா சூத்துல விட விட போகுதுல. ஏய் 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 சத்தியமா முத்தெல்லாம் இருக்குல்ல. இது அடிக்கிற வெயிலுக்கு இங்க வரல.
சின்ன மரம், நல்ல மரம், பார்த்து ஏறி, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. வெட்டி விட்டு இறங்கிச்சு. முத்தெல்லாம் கிடையாது, நல்ல மரம்.
பாரதி.
சந்தோஷம் தான். அவங்க பாட்டி பேர் யார் இல்லைன்னா சந்தோஷம். பேரு தான் சந்தோஷ்குமார். உன் பேர் என்ன அப்படின்னா என்ன?
தேவேந்திர அதுக்கு சாமி பேர்.
தேவேந்திரனா? எந்த சாமி பேரு?
அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, கம்முனு கடை.
எந்த சாமி பேருன்னு தெரியாதான்.
பூமணத்தை பிச்சாத்தா இருக்குல்ல,
என்னோட ஒன்று விட்டாங்க.
தேவேந்திரன்னா சாமி பேரா? எந்த சாமி பேரான்னு கேட்டா அது தெரியாது உனக்கு அப்படிங்கிறான்.
தெரியும் சொன்னா சின்ன பையன் கேட்கணும்.
தெரியும்.
விவேகானந்தர் ஒரிஜினல் பேர் என்ன?
விவேகானந்தர்
ஒரிஜினல் பேர்
சுவாமி விவேகானந்தர்.
ஒரிஜினல் பேர் தெரியாது.
இல்லைடா, வேறடா.
வேற நரேந்திர பிரசாத்,
இந்த மாதிரி வேற ஏதோ நரேந்திரன்லாம் வராது, வேற ஏதோ.
நீ பேசணும்னு பேசுவ தெரியுமா?
நரேந்திரகுமார். டேய் நரேந்திரன் தான்டா வரும்.
நரேந்திரன் ஆயாந்திரன்ட்டு.
தம்பி பொறுமை சாமி பொறுமை. அப்புறம் அந்த மரத்துல ஒரு மூணு குடம் இருக்கு. அன்னைக்கு இந்த இவன் ஏறினால
ஏய் கல்லாட்டுக்கிறாது கல்லு.
கல்லு இல்லடா,
ஆனால் வாசனை அடிக்குது.
என்ன எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
பட்டு பட்டையா
இல்லடா ஏறுறா, அப்படியே ஏறுறா. ஒன்றும் இல்லடா, அதெல்லாம் பிடிச்சிக்கிண்டா, கீழே விழுவாதுடா. ஆ அப்படியே ஏறுறா, அதெல்லாம் உடையாது அவ்வளோ சீக்கிரம். ஏதோ உடையிறது மட்டும் உடையும். எத்தனை தடவை ஏறி இருக்கேன் அந்த மரத்தில்.
இந்த மரத்துலையா
ஆ எல்லா எல்லா மரத்துலையும் ஏறிட்டேன் அந்த சைடு. அப்புறம் அடுத்த வருஷம் வந்து தாசரை ஏற விட்டோம் எல்லா மரத்துலேயும். எல்லாப்பெல்லாம் அடப்பு இல்லை, அப்பெல்லாம் அடப்பாக இருக்கும். தாசரை பெரிய நுங்கு எடுத்து அடிச்சு ஏறுறாங்கிறது. எல்லா போட்டோ வேணா நான் காட்டுற மாதிரி உனக்கு ஒன்று விடாம. எத்தனை பேர் திரும்ப போவோம்? குறைஞ்சதே பத்து பேர் போவோம் எப்பயுமே. குறைஞ்சதே பத்து பேர் தான் இந்த இடத்த இந்த இடத்துக்கு.
எழுந்திருச்சு.
அது மட்டும் உருவெல்லாம் செத்துருப்ப.
நிஜமாலும் கேரம் போர்டு எப்படி தெரியுமா இருக்கும்? விரல வைக்க கூட தேவையில்ல, வைக்கும் போதே காயின் ஓடி வந்து ஸ்ட்ரைக்கர்
நான் விளாண்டுருக்கேன், நீ ஒன்றா விளையாட தெரியுமா? சோ
அவ்வளோ பவுடராக இருக்கும். அது பேர் என்ன சொல்லு?
யாரா
கேரம் போர்டில் வச்சு அடிப்பிய ஒரு காயின், அது பேர் ஆ என்னது?
டைகர் டைகர். ஏய் ஒன்றும் இல்லை வா.
நம்ம ஃபஸ்ட்டு சின்ன வயசுல நம்ம டைகர் டைகர் எடுத்துருவோம் டைகர் எடுத்துருவோம் ஞாபகம் இருக்கா?
டைகர்
டைகர். ஆனால் அதுக்கப்புறம் தெரியும் அது பேர் ஸ்ட்ரைக்கர்னு.
டைகர்
ஸ்ட்ரைக்கர்
ஸ்ட்ரைக்கர் கிரிக்கெட்டில் சொல்கிறீல்ல, நான் ஸ்ட்ரைக் ஆடவா ஸ்ட்ரைக் ஆடவான்ட்டு, அது பேர் ஸ்ட்ரைக்கர்.
டைகர். ஆ டைகர்.
தம்பி பொறுமை சாமி பொறுமை.
அதான் மேலே ஏறி விட்டானே. பொறுமைனா இது மாதிரிலாம்
நீ நீ ஏறி பார்த்ததுலடா, அதனால தானே நான் சொல்கிறேன்.
என்னோட நல்லா தான் ஏறுவான்.
உன்னோட எல்லாம் நல்லா தான் இருக்காங்க.
நான்லாம் ஏறினேன்னா அவனுக்கு பாட்டுக்கு போய் தனியாக உட்காந்துக்க வேண்டியதான். தனியாக வந்தால் அடுத்த ரெண்டு நிமிஷம் தான் ஏறின, ரெண்டாவது நிமிஷம் கீழே இறங்கிடுவான்.
நீ பேசணும்னு பேசுவாதுமா.
அட பாவி இலே, இந்த விரல் கட் பண்ணப்போ நீ எல்லாம் இருந்தியா இல்லையாடா ஊரில்? ஒரு அளவு தான் ஊரில் இருக்க ஊரில் இருக்க எல்லா மரத்தையும் ஏறிட்டான்.
சீ விழுவவே மாட்டேங்குது கண்ணு.
சரி அடுத்த ஆள் யாருன்னு பார்த்தா தாசர் தான். தாசரை ப்ரொமோட் பண்ண தாசர் ஏற ஆரம்பிச்சிட்டான். இப்பயும் சொல்கிறேன், நீ வந்தால் தாசர் ஏறுவாங்கிறீங்களா? நீங்களாம் வந்தா உங்க கூட ஏறணும் என் கூட ஏறணும் பார்த்துருமா?
உன் கூட தான் இருக்கும்.
என் கூட தான் வந்து ஏறி ஆவான். உன் கூட வ- வந்தாலும் ஏற மாட்டான். அது என் கைப்புள்ள.
பச்சைக்கிளி
எந்த சைடு அவன் வெட்டுவான்? தம்பி அங்கேருந்து அடிச்சு இப்படி தான் வரும்.
பொத்துன்னு விழுந்து இவன் மூஞ்சிலே அடிக்கும்.
அது வேணா உண்மை. நான் இங்கே வந்துடுறேன்.
யோ
நாற்பது.
வேண்டா போனோடனே மட்டையை தான் வெட்டணுமாடா? இதான் தம்பி இங்கே தான் வருது மட்டை. டேய் தரண இந்தாண்டவா, மேட்டில் அடிச்சுன்னா கொலை.
ஏய் நீ தான் அடிக்கணும். ஏய்
நின்றுட்டு வெட்டணும் தம்பி, உக்காந்துட்டு வெட்டினா வெட்டவே முடியாது.
நுனில வெட்டுறே.
இதையோ அடித்தேன்.
ஏய் ஏன்டா எல்லா பிஞ்சும் வயக்காட்டில் தள்ளிட்டு இருக்கா? பிஞ்சு இருக்குடா வெட்டிட்டு இருக்கப்ப.
வீந்துச்சு.
என்னடா அது? சை
அதான் சொன்னல மாமே, நீ நான் ஃபார்ம்ல வந்திருக்கேன்.
கொரோனா ஸ்ட்ரைக்கரு டக்கு டக்குன்னு ஓடி போச்சு.
ஏய் ஏய் ஒரு ஒரு கொலைக்கும் ஒரு மட்டையை வெட்டிட்டு இருக்காதடா.
நீ மெண்டல் தானே, ரெட்டை போட்டிருக்கலாமா?
காட்டுமே இல்லையா? சொல்லி கொடுத்தது thanks.
எது
நீனே வாய் கொடுத்து நீனே மாட்டிக்கிறீங்க.
அப்படிதான் மாரி ஏ லக்கில் ஜெயிச்சுட்ட.
ஏன் ஜெயிக்க படுதுவா கற்றுக்கிட்டா ஃபஸ்ட்டு போ.
போனது வந்து மட்டை மட்டும் தான் வெட்டிட்டு இருக்கான்.
வாத்தல் வேணா சரி விடு.
நீ ஒன்னாட்டுமே எல்லாமே ஆக முடியுமா எங்களால?
கல்லுடி. ஏய்
அல்லலாம் இல்ல குடும்பமே.
இருடா ஒரு நிமிஷம், காயின் இல்லை ரெடி பண்ணணும்.
ஏய், விளையாடுறத நிப்பாட்டுங்க. ஆள் வரத்துக்குள்ள அந்த இடம்லாம் கரெக்டாக சீர் பண்ணி வைக்கணும். உள்ள பூந்து
ஏய், உன்னை எதுக்கு கூப்பிட்டு வந்தோம்? அதான் வேலை.
வீடியோ எடுக்க
நான் ஏறுவேன். நீ நீ சொல்றதுக்கு நான் ஏறி முடிச்சு விடுவேன், பாக்குறியா?
செத்து போட முடியும்.
இங்க இருந்து நாலு ஸ்டெப் ஏறுவேன், அப்படியே இப்படியே விழுவேன்.
ஏன்ப்பா அது மூஞ்சில அடிச்ச இல்லை.
நின்றுட்டு வெட்டினாண்டா வெட்ட முடியும்.
பாரு, இந்த நம்பர் இருந்தாம்மா.
இதெல்லாம் முத்தலை.
இன்னும் ஒரே ஒரு கொலை இருக்கா பாரு.
ஆ,
ஆ, இந்தாண்டா வரோம்.
ஆ இந்தாண்டா இந்தாடா. ஏய் ஓகே,
நின்றுட்டு வெட்டுறா, உட்காந்துட்டு.
வீடியோ பார்த்தானே காசு எடுத்தேன்.
ஏ
இதே பிஞ்சு எனக்கு தெரிஞ்சு.
வரல.
இந்த மரத்தில் பாரு, இது வந்திருக்கு.
எது
இந்த செடி வேப்ப மரத்தில்.
பத்து தான்
வெளியே போயிட்டியா?
அதான் வரலையே.
எனக்கு எவன் ஏறினாலும் பயமாகவே இருக்க மரம் ஏறது, ஏன்னு தான் தெரியல.
என்னாலதான்.
பாரா, நாலு கொலைக்கு நாற்பது மட்டை வெட்டிட்டான் உங்க ஆள்.
ஏய் எல்லாமே உன்னாட்டமே ஆக முடியல. உள்ள எப்போ அநியாயத்து நீ பேசுவல பேசணும்னு.
பேசணுமா இல்லை, அதிகபட்சம் மூணு மட்டை வெட்டலாம் ஒரு மரத்துக்கு.
எங்களுக்கு அப்படிதான் வெட்ட முடியுது.
அந்த மட்டையை காலை வச்சு அமுத்துனா கீழே வளைஞ்சிக்கும் தெரியுமா?
ஓ இதெல்லாம் சொல்லி கொடுத்தா தானே எங்களுக்கு தெரியும்.
இப்படி வச்சு அடியில் வச்சு அமுத்துனா டக்குன்னு வளையும். வளையிறப்ப அப்படியே வச்சு ஒரு வெட்டு வெட்டணும், போதும், முடிஞ்சு போச்சு.
அப்படி சொல்லி கொடுத்தா தானே எங்களுக்கு தெரியும்.
அதை விட்டுட்டு போட்டுட்டு மாங்கு மாங்குன்னு மட்டையை வெட்டிட்டு இருக்கீங்க.
ஏய் நீ மட்டை மட்டையை வெட்டுற, நீ எத்தனை மட்டையா இருந்தாலும் இதெல்லாம் ஒரு ஆள் நீ இது சொல்றேன்னு பேசிட்டு இருக்க. சோ
ஏன்டா
அந்த நுனி தான்டா சார்ப, அடி இல்ல.
எல்லா கூடயும் நுனியில் வெட்டினா தான் வெட்ட முடியும்.
ஏய், அங்க போறேன் பாரு, அந்த மூலையில கொடுவா.
வா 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 வா.
அதை எடுத்து கிடக்குறேன்னா
ஏய் பாத்துறேன் டேய்.
ஐயா சொல்லவே இல்லை, என் பக்கம் வந்ததுன்னு நான் சொன்னா இல்லை உன்ட்ட.
ஓ, நீ விளாண்டுட்டு தான் இருக்கியா மாமே?
வந்துருச்சா? நைஸாக நிற்கிறேன்.
இல்லை மாமே, இப்பதான் விட்டனே, வந்தனே விட்டனே, நீ வந்த.
சரி,
ராக்கெட் விடு மாமே, விடு மாமே. எங்கேயோ விடுற மாமே.
சந்தோஷம்.
ஏய்
வா.
என்னம்மா நம்புதா ஆத்தாங்காட்டுல
அங்கே பாரு.
அங்கெல்லாம் போல இங்கே
தெரியும் தெரியும், சிங்கத்தை பார்த்துட்டேன்.
பாத்தியா இல்லையா? ஃபுட்பால்லாம் நீ விளையாட தெரியும், பாத்திருக்கியா? விளாண்டுருக்கியா?
சேச்சே, ஃபுட்பால் யார் இது? ஃபுட்பால்
ஃபுட்பால்
இந்தா மாமே, இது புடி மாமே.
இங்கே பையன் நல்லா பேசிக்க.
தம்பி எல்லாம் ஆள் குறிச்சிட்டு உட்காரு. இரு வெட்டி போடுறான் அந்த கொலையில் உட்காந்துக்கு இல்லை.
ஏய் இரு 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 ஒரு நிமிஷம் இரு.
ஏ வீடியோ பாஸ் பண்ணி கரெக்டாக இருடா, சுத்தம் பண்ணி வீடியோ பாஸ் பண்ணி கொலை இங்கே கொடுத்துரு.
பிரெட்டெல்லாம் திங்க இருக்க மாட்டான் நாளைக்கு நீ உயிரோட. ஏன் என்னடா பொழைப்பானா பொழைக்க மாட்டானா?
பிரெட்டெல்லாம்.
No bread.
ஒருத்தன் பருப்பு தின்னானே.
பருப்பு இல்லை,
சீரியஸாக இருக்கானே.
முப்பத்தஞ்சா?
இல்லைடா பரவாயில்லன்னாங்க.
ஏதோ ஏதோ வயிறங்கிற தின்றுந்தாலும் பரவாயில்ல.
ஏய் அதை தான்டா நானும் சொன்னேன், பரவாயில்லன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் குள்ளுமணி ஏதோ நேற்று சொன்னானா, சின்ன குள்ளுமணி.
அது அப்போ தான்டா சொல்ல நேற்று சொல்லிட்டு இருந்தாரு. குண்டான் பேசினான் நிப்பாட்டி.
ம் தேவையில்ல நம்மளுக்கு.
பொம்பளை ஏதோ விஷயமா தான் இருக்கும்ல.
ம்
லவ் ஃபெயிலியராக தான் இருக்கும், வேற என்ன இருக்கும்.
இல்லைப்பா
அவன் கீட்டில் என்ன சொல்லிருக்கான், அரியர் ப்ராப்ளம்ட்டா ஒரே வார்த்தையா.
இதெல்லாம் என்ன கதை புண்டை, எவன்டா அரியருக்கு போடா புண்டை.
ஏ ஏ ஏ ஒருத்தன் கூட பயலோட சாப்பிட்டாடு ஃபெயிலானா.
ஆ நானும் ஒரு ஏரியுது ஃபஸ்ட்
ஆ அப்படி சொல்லு.
முப்பத்தஞ்சு போ.
செமஸ்டரில். அம்மா
ஏ எழுந்தே முப்பத்தி நாலு பேப்பர் தான்.
ஆ மைனஸில் போயிட்டுருக்கு. சும்மா சொன்னேன், ஆனால் எல்லாம் ஃபெயிலு தான். தெரியல என்றதே இல்லை.
எல்லாம் அரியர் தான் கேட்க எனக்கு ஒன்று எங்கால் பாஸ் மட்டும் தான் எண்ணணும். எத்தனைன்னு எத்தனை பாஸ்னு என்னதான் தெரியும்.
ஒரு மோர் தென் டுவெண்ட்டி ஃபைவ் நினைக்கிறேன். இருபத்தஞ்சுக்கு மேலே தான் இருக்கும். அது குறையாது, அதுக்கு நான் கேரண்டி. எக்ஸாமுக்கே போகல, ஃபஸ்ட் இயர் மட்டும் தான் போனேன்.
எந்த காலேஜு?
நம்மலாம் பெரிய காலேஜ்.
எங்கேயா?
கீழக்கணவா தெரியுமா?
இலக்கணவாய்.
ஆ சீக்கா தான் படிக்கிறாரு நெட்டக்காலன். சின்ன பையன் படிக்கிறான்ல,
யாரா
யாரா
சின்ன பையடா, நம்ம ஊர்லேயே க குட்டையாக இருப்பானே, உங்கள் வீட்டு பக்கத்தில். ஏய் உன்னே தான் சொல்கிறேன் பாரதி.
யாரா
இல்லையே, அவனாடா
அவன் அங்கேயே படிக்கிறான்?
ஆ ஆ
கீழே கனவா இல்லையா?
சிவா.
என்னடா அவ்வளோ ஹைட் இருக்கான். வளர்கிறதுக்கு ரூல்ஸ் எல்லாம் ஒரு இதை புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ நிற்கிறான்ல.
ஏய் அன்னி நாங்கள் போய் எதுக்கு மாமா போனாங்க?
எதுக்கோ போனான், அவ்வளோ வளர்த்து நிற்கிறான்.
ஆ அது ஓட்டு வருஷத்துக்கு
நிழல் மட்டும் தான் தெரியுது.
இன்னைக்கு தான் நல்ல நுங்கு சாப்பிட போகிறோம் உண்மையாலுமே.
யாரெல்லாம் மெருக்க போகிறாங்களோ ஓடிடலாம்.
இது நுங்கு மிக்சர் செய்யுமா? ஆமாய்யா, பால் அதெல்லாம்.
ஏய் நொ நொங்கு ஜூஸ் செய்வோம் மாமே.
சரி மாமே, மாமே ஆஃப் பண்ணிட்டு வாங்க மாமே, செல்ஃபி எடுங்க.